Hi friends, so video போட்டு ஒரு ரெண்டு வாரம் பக்கம் இருக்கும். கொஞ்சம் பிஸியாக இருக்கிறனால வீடியோ வந்து போட முடியல பிட்காயினை பற்றி. ஸோ திரும்பி வந்துட்டு இந்த தமிழ் பார்த்த எல்லாம் வந்துட்டு உள்ளே வந்துருப்பீங்க. அதில் மோஸ்ட்லி என்ன அப்படின்னா, ஒரு லட்சம் பண்ணால் எப்படி நம்மளுக்கு ஒரு கோடி சம்பாதிக்க முடியும் அப்படின்னு தான் இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் பிட்காயை பற்றி ஆல்ரெடி நான் ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கிறேன். இன்னும் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக வேணும் அப்படின்னா ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கிறேன், கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு. அதில் வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. ஸோ நம்மளுக்கு வந்துட்டு ஜூம் மீட்டிங்காக இருக்கட்டும், இல்லை லைவ் மீட்டிங், அதாவது ஆஃப்லைன் மீட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே பிட்காயை பற்றி என்னென்ன அப்டேட் வருதோ அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அந்த குரூப்லேயே நான் ஷேர் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்துட்டு ஷார்ட்டாக உங்களுக்கு நம்ம பிட்காயை பற்றிட்டு சொல்லிவிட்டு உங்களுக்கு எப்படி அந்த ஒன் லேக் பண்ணால் உங்களுக்கு அந்த ஒரு கோடி சம்பாதிக்க முடியும்ட்டு நான் இந்த வீடியோ மூலிமா நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம பிட்காயை பற்றி பார்க்கலாம். ஸோ பிட்காய்வாங்கிறது ஒரு டிஜிட்டல் அசட். ஓகேங்களா? ஸோ உங்களோட ஃப்யூச்சருக்கு இது வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு குளோபல் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச். ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு நம்ம காயின் வந்துட்டு வாங்கி பை பண்ணி நீங்கள் ஹோல்டு பண்ணி நீங்கள் வந்துட்டு பெரிய ரேட்டுக்கு போகும்போது நீங்கள் வந்து செல் பண்ண முடியும். ஸோ பை அண்ட் செல் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அது போக நீங்கள் ஸ்டேக்கிங்கும் பண்ணி நீங்கள் சம்பாதிக்க முடியும். வாங்க நம்ம லைனாக பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்துட்டு ஷார்ட்டாக தான் முடிக்க போகிறேன். ஸோ ரொம்ப நேரம் இழுக்காது. ஓகேங்களா? ஸோ what is BitcoiVA அப்படின்னா, ஸோ பிட்காய்வாவில் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் செவன் கஸ்டமர் சப்போர்ட்டும் இருக்குது. ஓகேங்களா? இது வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண ஒரு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் கம்பெனி. இருபத்தோரு மில்லியன் காயின் வந்துட்டு உங்களுக்கு தனியாக வந்துட்டு பிசிஏ அப்படின்ட்டு ஒரு காயின் வந்துட்டு உங்களுக்கு தனியாக இருக்குது. ஓகேங்களா? பிட்காய்வாக்கு. ஓகேங்களா? ஸோ ஸ்டேக்கிங் கிரிப்டோ பார்த்தீங்கன்னா மந்த்லி உங்களுக்கு மந்த்லி மந்த்லி வேணும்னா நீங்கள் ஒரு நாலு பர்சன்டேஜ் நீங்கள் சம்பாதிக்க முடியும். இல்லை சார் நான் வருஷத்துக்கு ஒரு கடை எடுத்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அறுபத்தொன்று புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் நீங்கள் வந்துட்டு இதில் வந்துட்டு நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு ஸ்பாட் அண்ட் பாட் ட்ரேடிங் எல்லாமே வந்துட்டு இருக்குது. இரநூறு காயினுக்கு இரநூத்தம்பது காயினுக்கு மேலே வந்துட்டு காயின் உள்ள இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே உங்களுக்கு தெரியும். பிட்காயின் வந்துட்டு கோ ஃபவுண்டர்ஸ் இவங்க தான் கம்பெனியோட ரெண்டு பேரும் ஓனர். ஓகேங்களா? சந்தோஷ்குமார் ராஜேந்திரன் அண்டு பார்த்தீங்கன்னா சசிகாந்த் மாதேஸ்வரன், இவங்க ரெண்டு பேர் தான் வந்துட்டு இந்த கம்பெனியோட கோ ஃபவுண்டர், கம்பெனியோட ஓனர்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா சேலத்தில் வந்துட்டு மோஸ்ட்லி ஆஃபீஸ் இருக்குது. இந்த பெரிய ஆஃபீஸ் நான் விசிட் பண்ணி நான் பார்த்துருக்கேன் நான். ஓகேங்களா? அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் செவன் கஸ்டமர் சப்போர்ட்டும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இந்த நம்பர் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் என்ன டவுட்னாலும் நீங்கள் வந்துட்டு இந்த கம்பெனி மூலியமாக நீங்கள் கேட்டுக்கலாம். நிறைய பேர் சேலம் அட்ரஸ் கேட்டிருந்தீங்க, மேலே கொடுத்துக்கிறேன் பாருங்கள். Salem to Namakkal road, national highway seven, Santhiyur, Salem அப்படின்ட்டு கொடுத்துருக்கு. உங்களுக்கு அந்த அட்ரஸே இருக்குது. நீங்கள் ரோட்டு மேலேயே தான் இந்த கம்பெனி. ஓகேங்களா? நீங்கள் செக் பண்ணி பார்க்கறனா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? பிட்காய்வா லீகல் கம்ப்ளைண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐ ரிஜிஸ்ட்ரேஷன் அண்டர் ப்ராசஸில் போயிட்டுருக்குது. ஸோ எல்லாமே வந்து உங்கள் கம்பெனிக்கு வந்துட்டு அப்ரூவ்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த கம்பெனியெல்லாம் வந்துட்டு ஓப்பன் பண்ணி வச்சவங்கெல்லாம் கலெக்டர் ஆஃபீஸ், கலெக்டர் அண்டு பெரிய பெரிய ஆளுங்களாம் வந்துட்டு இந்த கம்பெனி வந்துட்டு ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கான வீடியோ நான் போட்டுக்கிறேன், செக் பண்ணி பார்க்கறேன்னா பாருங்கள். ஸோ எவல்யூஷன் ஆஃப் மணி உங்களுக்கு தெரியும், பண்டமாற்ற முறைன்னா என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ அதை படி பேஸ் பண்ணி பேஸ் பண்ணி தான் இப்போ வந்துட்டு கிரிப்டோ வரைக்கும் வந்துருக்குது. ஓகேங்களா?
ஏன்னா ஒவ்வொன்றா சொன்னால் நம்ம பொறுமையாக சொல்லலாம். ஆனால் இங்கே நிறைய மக்கள் வந்து பொறுமையாக கேட்க ரெடியாக இல்லை. அதனால் வந்துட்டு நான் ஃபாஸ்ட்டாக சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்படியே உங்களுக்கு நான் அப்படியே பிளானுக்கு கொண்டு போயிடுற பக்கமாக. ஏன்னா ரொம்ப நேரம் இழுக்க நான் விரும்பலை. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மேலே நம்பருக்கு வந்துட்டு கால் பண்ணுங்கள், நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அந்த ஒன் லேக் அமௌண்ட்டுக்கு நம்ம போக போகிறோம். ஸோ இதுலேயே உங்களுக்கு அது பிசி பிசிஏ டோக்கன் பற்றி உங்களுக்கு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? எப்போ லான்ச் பண்ணாங்க, காயினோட சிம்பிள் என்ன, ஸோ டைப் ஆஃப் டோக்கன் என்ன, ஸோ டோட்டல் சப்ளை காயின்ஸ் எவ்வளோ அப்படின்ட்டு எல்லாமே சொல்லிக்கிறாங்க. இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கங்க. மோஸ்ட்லி கிரிப்டோவில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாமே புரியும். இல்லை சார் கிரிப்டோ இது புதுசு அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இதில் பெஸ்ட்டு என்ன அப்படின்னா BitcoiVA staking ஃபியூச்சரில் நோ லாக்இன் பீரியட். நீங்கள் போடுற அமௌண்ட்டு அது வந்துட்டு லாக்கெல்லாம் ஆகாது. ஓகேங்களா? அதே மாதிரி கேன்சல் எனி டைம். உங்கள் ஃபண்டை நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு நீங்கள் கேன்சல் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் கேன்சல் கேன்சல் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு வருஷம் கழிச்சு கேன்சல் பண்ணாலும் நீங்கள் இப்போ எக்ஸாம்பிள் ஒரு லட்சம் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ மந்த்லி வரணும்னா நாலு பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? எனக்கு ஒ ஒரு வருஷம் நான் ஹோல்டு பண்ணிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு இன்கம் வரும். ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் வந்துட்டு சார் நான் ஒரு மாதம் கழிச்சு என்னோட அமௌண்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீ தாராளமாக எடுத்துக்கலாம். அஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு டேக்ஸ் போக தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் உங்களோட இன்கம் வந்துட்டு நீங்கள் அது யூஎஸ்டிடியாக எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஐஎன்ஆர் வேணாலும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? So risk free staking bonus. நிறைய நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரேடிங் பண்ணுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி வேறு எதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு இவங்களே ஓனாக ட்ரேட் பண்ணுறாங்க, இவங்களே ஓனாக நமக்கு ரிட்டர்ன்ஸும் கொடுக்குறாங்க. மந்த்லி நாலு பர்சன்ட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அடுத்து காப்பி ட்ரேடிங் வரப்போகுது. ஸோ அதுவும் வந்துச்சுன்னா ஸோ அவங்க என்ன டெய்லி எடுக்கிறாங்களோ அதில் ப்ராஃபிட்டில் நம்மளுக்கு ஒரு ஷேர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் அடுத்தடுத்த இதில் அப்டேட்டில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ டெய்லி ப்ராஃபிட் உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆயிரும். எக்ஸ்க்ளூசிவ் இன்சென்டிவ் ஃபார் பிசிஎம் மெம்பர்ஸும் இதில் இருக்கிறாங்க. அது போக ராயல்ட்டி பெனிஃபிட்டும் இதில் இருக்குது. ஓகேங்களா? ஜெனரேஷன் பெனிஃபிட்ஸும் இருக்குது. மந்த்லி சேலரி ஆப்ஷனும் இருக்குது. நிறையா இதில் எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் வந்துட்டு உள்ளே வந்துட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் புதுசாக பார்க்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு கன்ஃபியூஷன் ஆகும். ஸ்டேக்கிங் பெனிஃபிட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோ சப்ஸ்கிரிப்ஷன் ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மாதம் நாலு பர்சன்டேஜும், ஆட்டோ சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் ஆன் பண்ணி வச்சிங்கன்னா மாதம் உங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு விதத்தில் உங்களுக்கு ஆட் ஆகும். வருஷத்தில் அறுபத்தொன்று புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு ஆட் ஆகும். அது வருஷம் மட்டும் எடுக்க முடியும். சரிங்களா? So no withdrawal allowed unit the subscription experience. ஓகேங்களா? அது போக டியூரேஷன் முந்நூற்றறுபது டேஸ் ரீசைக்கிள் உங்களுக்கு அப்படியே ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு பர்சன்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு zero point one three three bonus available for daily உங்களுக்கு ஆட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் டெய்லி வித்ட்ரா பண்ணால் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் போடுற இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்து அதில் இருக்குது. ஓகேங்களா? இதில் யாருமே பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்கிறேன், இதில் பண்ணுற ஃபண்டு எல்லாமே என்னோடய பொறுப்புன்னு நினச்சி நீங்கள் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் தான் பொறுப்புன்னு நினச்சி பண்ணுங்கள். இதில் யாரும் வந்துட்டு இன்வால்வ் ஆகக்கூடாது. ஏன்னா இது ஒரு பிஸ்னஸ்ஸு, இது ஒரு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் கம்பெனி, ஒரு பெஸ்ட்டான கம்பெனி நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இதில் நானும் முதலீடு பண்ணிக்கிறேன். பட் நான் சம்பாதிக்கிற வரைக்கும் நீங்களும் சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இப்போ நான் உள்ளே இருக்கிற இப்போ கம்பெனி எவ்வளோ தூரம் லாங்காக போகணுன்னு எனக்கு தெரியாது. ஒரு நாள் போகலாம், ஒரு வருஷம் போகலாம், அஞ்சு வருஷம் போகலாம், பத்து வருஷம் போகலாம். ஓகேங்களா? பட் இதில் ஏன் நான் உள்ளே ட்ராவல் பண்ணுற காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம போடுற ஃபண்டு எப்போ வேணாலும் நம்ம ரிட்டன் எடுக்க எடுத்துக்கலாம். மற்ற எந்த நெட்ஒர்க்கையும் வளர்க்க போடுற ஃபண்டு எடுக்கலாம் முடியாது.
அதே மாதிரி மாதம் நாலு பர்சன்டேஜ். இவங்க வந்துட்டு மணி ரொட்டேஷன்லாம் பண்ணல, இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரேடிங் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் தான். ஓகேங்களா? இந்த இதுக்கு வந்துட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு மேலே எம்ப்ளாயிஸ் இதில் இருக்கிறாங்க. ஏன்னா ட்ரேடிங் அப்படிங்கிறது நல்லா கற்றுக்கிட்ட பர்சன் மட்டும் தான் இந்த மாதிரி கம்பெனி ரன் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு இவங்க நாலேஜ் உள்ள பர்சனால் மாதம் இவங்க ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்துட்டு இன்கம் வந்துட்டு எடுக்கிறாங்க. அது லைவாகவும் நாங்கள் மீட்டிங்கில் அட்டன் பண்ணி பார்த்தோம், அவங்க ஷோ பண்ணாங்க. ஓகேங்களா? ஏன்னா இது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உள்ளே வந்துட்டு இதை பற்றி கற்றுக்கிட்டால் மட்டும்தான் ஓகே இது நல்லா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நான் வெறும் வாய் வாயால் சொல்கிறனால நீங்கள் புரிஞ்சிக்க முடியாது. பட் இருந்தாலும் சில நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிறது ஓகே எனக்கு புரியுது, நான் ஒரு அமௌண்ட்டு போடுறேன்னு நினச்சா நீங்கள் தாராளம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? நானும் இதை முதலீடு பண்ணிக்கிறேன், நானும் சம்பாரிச்சு தான் இருக்கிறேன். வித்ட்ரால் வீடியோலாம் நான் போட்டிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள் போன வீடியோ எல்லாமே. சரிங்களா? நான் முக்கியமாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுற காயின் எதுன்னு கேட்டிங்கன்னா யூஎஸ்டிடி தான் நான் ஸ்டேக்கிங் பண்ண சொல்கிறோம். மற்ற காயின் எல்லாமே எப்போ வேணாலும் ஏறலாம் இறங்கலாம். ஓகேங்களா? இதெல்லாமே காயினை எத்தனை காயின் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்ட்டு உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இதை பற்றின டீட்டெயில் எல்லாமே நான் சொல்கிறேன் நான். ஓகேங்களா? ஸோ ஸ்டேக்கிங் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஹோல்டு பண்ண இவ்வளோ வரும் எல்லாமே சொல்லிக்கிறாங்க. மெயின் மேட்ருக்கு நம்ம வந்துடலாங்க. ரொம்ப நேரம் இழுக்க விரும்பல. எத்தனை நிமிஷம் இருக்குது? அப்போ எட்டு நிமிஷம் ஆயிடுச்சா? Okay, right, sorry. Okay, இப்போ நம்ம வந்துட்டு நீங்கள் ஒரு ஒன் ஒன் லேக் முதலீடு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் நீங்கள் ஒரு லட்சம் பண்ணிட்டீங்க. இந்த ஃபண்டு நீங்கள் வந்துட்டு ஒரு பேங்க் மாதிரி நீங்கள் ஹோல்டு பண்ணுறீங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து அன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டியாக வந்துடுமான்னு கேட்டிங்கன்னா ஸோ இவங்க வந்துட்டு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் ஒவ்வொரு வருஷம் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு அந்த அமௌண்ட் வருதான்ட்டு நீங்கள் வந்துட்டு கால்குலேஷன் போட்டு பார்த்துக்கலாம். இப்போது நீங்கள் வந்துட்டு ஒரு வருஷம் நீங்கள் வச்சுட்டீங்க ஃபண்டு. ஓகேங்களா? ஆட்டோ சப்ஸ்கிரிப்ஷன் ஆன் பண்ணி நீங்கள் ஒரு வருஷம் வச்சுட்டீங்க ஃபண்டு அப்படின்னா ஃபஸ்ட் இயரில் நீங்கள் ஒரு லட்சம் பண்ணதுக்கு உங்களுக்கு ஒரு லட்சத்து அறுபத்தோராயிரத்தி ஐநூற்றம்பது ஐம்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வந்துட்டு ஃபண்டு வந்து வந்திருக்கும். சரிங்களா? ஓகே, இதுவே நீங்கள் மூணு வருஷம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலு ரூபா உங்களுக்கு வந்திருக்கும். சப்போஸ் எனக்கு இந்த நாலு லட்சம் போதும் சார், நான் வந்ததுக்கு மூணு மடங்கு எனக்கு ப்ராஃபிட் வந்துருச்சு அப்படின்ட்டு நீங்கள் மூணு வருஷம் வெளியே போனாலும் நீங்கள் வெளியே போய்க்கலாம். இல்லை ஒரு அஞ்சு வருஷம் நீங்கள் ஹோல்டு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட ஃபண்டு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா உங்களோட அஞ்சு வருஷம் இன்கம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இன்னொரு பத்து வருஷம் நீங்கள் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபண்டு ஆல்மோஸ்ட் ஒரு கோடியே இருபத்தோரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா உங்களோட பத்து வருஷத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஆட்டோ சப்ஸ்கிரிப்ஷன் பேக் ஆன் பண்ணிவிட்டு இந்த ஃபண்டை வந்துட்டு நான் ஹோல்டு பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னா இது வந்துட்டு ஒரு ரிஸ்க்கு தான். ஓகேங்களா? வந்தால் லாபம், கம்பெனி பத்து வருஷம் எனக்கு இருக்குன்னு நம்பிக்கை இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்துக்குது இருக்குது. ஒரு லட்சம் தானே நான் ட்ரை பண்ணுறேன், எவ்வளோ நான் லாஸ் பண்ணிட்டேன், எவ்வளோ அமௌண்ட் சம்பாரிச்சிருக்கிறேன், ஒரு லட்சம் தான் பெரிய மேட்ரு கிடையாது, நான் வந்துட்டு முதலீடு பண்ணுறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குதுன்னா இந்த அமௌண்ட்டு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஒரு லட்சத்தை வச்சுட்டு நூறு மடங்கு உங்களால் ப்ராஃபிட் பார்க்க முடிஞ்சுதான் ஸோ நம்ம எல்லாருமே கோடீஸ்வரங்க பத்து வருஷத்தில். நீங்கள் அந்த அஞ்சு வருஷத்தில் பத்து லட்சம் வந்தாலும் நீங்கள் போய்க்கிங்க. இப்போ ஆனால் பத்து வருஷம் ஹோல்டு பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ ஒரு கோடியே இருபத்தோரு லட்சம் நம்மளுக்கு இந்த இன்கம் வந்துட்டு இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு லட்ச ரூபா வந்துட்டு நான் பேக்கேஜ் ஆன் பண்ணி விட்டுட்டு இப்போ எந்த வருஷம் என்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி அடுத்த ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் இந்த ஃபண்டு எனக்கு ஒரு கோடியாக மாறி இருக்கும். ஸோ நான் வந்துட்டு இதில் ரிஸ்க் எடுக்க போகிறேன். எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாச்சு, எவ்வளோ லாஸ் பார்த்துருக்குறோம், எவ்வளோ ப்ராஃபிட் பார்த்துருக்குறோம். பட் இந்த மாதிரி ஒரு கம்பெனிங்கிறது நம்ம ஒரு பத்து வருஷம் நம்ம சப்போஸ் ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் இந்த கம்பெனி இருந்ததுன்னா, நான் இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ இந்த வீடியோவில் பத்து வருஷம் கழிச்சு இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா பத்து வருஷம் முன்னாடியே முன்னாடி நம்ம ஒரு லட்சம் பண்ணியிருந்தால் இப்போ நம்மளோட லைஃப் ஸ்டைல் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆயிரும். ஓகேங்களா? ஒரு கோடி வந்தால் நம்ம சும்மா இருப்போமா? எவ்வளோ ஹாப்பியாக இருப்போம், எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம். ஸோ நீங்கள் அஞ்சு வருஷத்தில் வெளியே போகிறனா போய்க்கிங்க, ஆறு வருஷத்தில் வெளியே போகிறனா போய்க்கிங்க, ஏழு வருஷத்தில் வெளியே போகிறனா போய்க்கிங்க. உங்கள் ஃபண்டு எனக்கு இவ்வளோ வந்திருக்கு, ப்ராஃபிட்டில் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் வெளியே போகிறனா போய்க்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்துட்டு நீங்கள் ஹோல்டு பண்ணுற வரைக்கும் நம்மளுக்கு நல்லது தான். எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறோம், இந்த அமௌண்ட் நீங்கள் ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக தான் நான் வீடியோ வந்துட்டு நான் போட்டேன். பேமெண்ட் வித்ட்ராவல் எல்லாமே கரெக்டாக நடக்குது. ஓகேங்களா? டெபாசிட் நீங்கள் பண்ண முடியும். இதை பற்றி நான் வந்து இதில் வந்து ஐடி போடணும், எப்படி வந்துட்டு ஐடி போடுறது எனக்கு கொஞ்சம் க்ளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொன்னீங்க அப்படின்னா மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு க்ளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம ஒரு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாடா பாய் பாய். ஏன் தெரியுமா நான் இந்த வீடியோ முடிக்கிறேன், இன்னும் போனால் போயிட்டே இருக்கும், சொன்னால் லென்த்தாக போகும். இதே நான் ஷார்ட்டாக முடிச்சலாம் நினச்சேன், ஆனால் முடிக்க முடியல, லேட் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாரி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Tata bye bye, see you.